அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யுக்ரேனிய ஜனாதிபதி வோலோடிமிர் Zelensky அவர்களை இன்று திங்கட்கிழமை வெள்ளை மாளிகையில் சந்திக்கின்றார். ட்ரம்புக்கும் செலன்ஸ்கிக்கும் இடையிலான சந்திப்பு என்று சொன்னாலே, அதுவும் வெள்ளை மாளிகையில வச்சு சந்திப்பு என்று சொன்னாலே நாங்கள் எல்லாருமே பரபரப்பாக பார்த்து கொண்டிருப்போம், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லி. இன்றைய சந்திப்பில் அப்படி என்னதான் கதைக்கப் போகின்றார்கள், என்னென்ன விஷயமெல்லாம் நடக்கப் போகுதுன்றது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், யுக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி, அதாவது பாதுகாப்பு உத்தரவாதத்தை அமெரிக்கா வழங்கும், ஒரு பிரச்சனையுமே இல்லை, நாங்கள் வழங்குவோம். ஆனால் ரெண்டு விஷயங்களை வந்து யுக்ரைன் அடியோட மறந்துடணும், Zelensky வந்து அந்த நினைப்பிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முக்கியமான ரெண்டு விடயங்களை சொல்லியிருக்கிறார் என்று சொல்றது வந்து பொருத்தமானதில்லை, மிரட்டி இருக்கிறார் என்று தான் சொல்லணும். எனவே ட்ரம்ப் அவர்கள் சொன்ன அந்த இரண்டு முக்கியமான விஷயங்களும் என்ன என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய இந்த சந்திப்புக்கு வந்து பல ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள், பிரித்தானிய பிரதமர், பிரெஞ்சு ஜனாதிபதி, இத்தாலிய ஜனாதிபதி என்று சொல்லி நிறைய முக்கியமான ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களும் போகின்றார்கள். அவர்கள் ஏன் போகின்றார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன? யுக்ரேனிய ஜனாதிபதி செலன்ஸ்கிக்கு ஆதரவாக போகின்றார்களா, அல்லது கடந்த பிப்ரவரி மாசத்துல ஒரு சண்டை ஒன்று நடந்தது வெள்ளை மாளிகையில, மிகப்பெரிய சண்டை ஒன்று, அதே மாதிரியான ஒரு சண்டையும் சச்சரவும் மீண்டும் வரக்கூடாது என்றதை உறுதிப்படுத்துறதுக்காக Zelensky அவர்களை பாதுகாப்பதற்காக போகின்றார்களா, ஏன் போகின்றார்கள்? இது போன்ற எல்லா கேள்விகளுக்குமான பதில்களை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பத்தில் என்ன சொன்னவர்? யுக்ரைனை பாதுகாக்கிற பொறுப்பு எங்கட பொறுப்பு கிடையாது, எங்களுக்கும் யுக்ரைனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏனென்றால் யுக்ரைன் வந்து நேட்டோவில் இல்லை, அதனால பாதுகாப்பு உத்தரவாதம் தர முடியாது, செக்யூரிட்டி கேரண்டி வந்து தர முடியாது. ஐரோப்பிய நாடுகள் தான் யுக்ரைனை பாதுகாக்கணும், அது அவர்களுடைய பிரச்சனை, அமெரிக்காவினுடைய பிரச்சனை கிடையவே கிடையாது என்று சொல்லி முகத்தில் அடித்த மாதிரி சொன்னவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஆனா வடிவேலு சொல்ற மாதிரி அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம் என்றது மாதிரி இப்ப வந்து தன்னுடைய கருத்தை மாத்தி இருக்கிறார். அதாவது யுக்ரைனுக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம், அமெரிக்கா யுக்ரைனை பாதுகாக்கும், ஒரு விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனா ரெண்டு நிபந்தனைகள் இருக்குது, அந்த ரெண்டு நிபந்தனைகளுக்கும் யுக்ரைன் கட்டுப்பட்டே ஆகணும், யுக்ரைனிய ஜனாதிபதி Zelensky அவர்கள் இதுக்கு கட்டுப்பட்டே ஆகணும் என்று சொல்லி சில மணி நேரங்களுக்கு முதல் தன்னுடைய சமூக வலைத்தளமாகிய ட்ருத் சோஷியல் சமூக வலைத்தளத்தில் சொல்லியிருக்கிறார் என்று சொல்வதை விட மிரட்டி இருக்கிறார் என்று தான் சொல்லணும். அதுதான் பொருத்தமான வசனம். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, ஒன்று வந்து யுக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது, அந்த கதையே இல்லை, அதை மறந்துடணும் என்று சொல்லியிருக்கார்.
ஏனென்று சொன்னால் இவ்வளவு காலமும் யுக்ரைன் பாடுபட்டது, இவ்வளவு சண்டைகள், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணம் யுக்ரைன் வந்து நேட்டோல இணையணும் என்றுதான். யுக்ரைனுடைய பிரதானமான விண்ணப்பமே அதுதான், நேட்டோல எப்படியாவது இணையணும் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். அந்த கனவை வந்து அப்படியே கைவிட்டுருங்க, அது நடக்கவே நடக்காது என்று சொல்லி, சில விஷயங்கள் எப்போதுமே மாறாது என்று சொல்லி அழுத்தம் திருத்தமாக கேபிட்டல் லெட்டர்ஸ்ல பெரிய எழுத்துல வந்து சொல்லியிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அதில் முக்கியமானது யுக்ரைன் வந்து எந்த காலத்திலும் நேட்டோவுடன் இணைய முடியாது என்று சொல்லி. ஏனென்று சொன்னா புட்டினுடனான சந்திப்பின் போது போன வெள்ளிக்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சந்தித்த போது ஒருவேளை புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கலாம், ஒருவேளை இல்லை பெரும்பாலும் சொல்லியிருக்கலாம் புட்டின் அவர்கள், நேட்டோல வந்து யுக்ரைனை சேர்த்து கொள்ளவே கூடாது, அப்படி சேர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் நான் யுத்தத்தை நிறுத்த போறது இல்லை, இந்த சண்டை வந்து தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று சொல்லியிருப்பார் போல இருக்குது. அதனால இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கின்றார், யுக்ரைன் ஒருபோதும் நேட்டோவில் சேர்ந்து கொள்ள முடியாது என்று சொல்லி. இந்த சந்திப்பு நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முதல் தன்னுடைய அந்த ஸ்ட்ராங்கான காட்டமான மெசேஜை வந்து சொல்லியிருக்கின்றார் ட்ரம்ப் அவர்கள். அது முதலாவது மெசேஜ். ரெண்டாவது மெசேஜ் என்னன்னு சொன்னா, 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில ரஷ்யாவுடன் இணைத்துக் கொள்ளப்பட்ட கிரைமியா ஏரியா, அந்த ஒரு பகுதியை வந்து யுக்ரைன் மறந்துடணும், அதை கைவிட்டுறணும், அதை வந்து திருப்பி யுக்ரைனோட இணைக்கணும், யுக்ரைன் எடுத்துக்கொள்ளணும் என்று சொல்லி அந்த நினைப்பே உங்களுக்கு இருக்கக்கூடாது, அப்படியான ஒரு சம்பவம் நடக்காது, அது ரஷ்யாவினுடைய கைகளில் போனது போனது தான் என்று சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார் என்று சொல்லி போட்டு தான் கீழே சொல்லியிருக்கார். சில விஷயங்கள் ஒருபோதுமே மாறாது. எனவே இன்றைய இந்த சந்திப்பு ஆரம்பிக்காக்கு முதலே இது எவ்வளவு காரசாரமாக இருக்கும், எவ்வளவு கடினமான பேச்சுவார்த்தை எல்லாம் இருக்கும், என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதை முற்கூட்டியே வந்து அந்த கட்டியம் கூறுற என்று சொல்லுவோம். அந்த கட்டியம் கூறுற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சில விஷயங்களை ஏற்கனவே வெளிப்படுத்திட்டார். அதாவது சுருக்கமாக சொல்ல போனா, யுக்ரைனை நாங்கள் பாதுகாப்போம், பிரச்சனை இல்லை, ஆனால் ரெண்டு விஷயங்களை வந்து யுக்ரைன் அடியோட மறந்துடணும். ஓகே என்று சொன்னால் போர் உடனடியாக நிறுத்தப்படும், சமாதானம் உடனடியாக வரும். அப்படி இல்லை என்று சொன்னால் யுக்ரைனிய ஜனாதிபதி Zelensky விரும்பினா சண்டையை தொடரலாம், அது அவையன்ற பிரச்சனை என்று சொல்லியிருக்கார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். எனவே இன்றைய கூட்டம் வந்து மிகவும் பரபரப்பாகவும் காரசாரமாகவும் இடம்பெறப் போகின்றது. Zelensky அவர்களும் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களும் என்ன விதமான முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்பதை நாங்கள் இன்னும் சில மணி நேரம் பொறுத்திருந்து பார்க்கணும். இன்று இந்த சந்திப்பு வந்து வாஷிங்டன் நேரம் பகல் 1 மணிக்கு ஆரம்பிக்குது. வாஷிங்டன் நேரம் பகல் 1 மணி என்று சொன்னால் இலங்கை இந்திய நேரம் இரவு 10:30 மணிக்கு ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு கட்டங்கட்டமாக அந்த கூட்டம் நடைபெறும். முதல்ல வந்து Zelensky அவர்களை தனியாகத்தான் சந்திக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அவர் 1 மணிக்கு Zelensky அவர்களை வரவேற்று வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தையை நடத்துவார். பிற்பகல் 3:30 மணி போலதான் ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களும் எல்லோருமாக சேர்ந்து பேசுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இன்றைய இந்த சந்திப்புகள் எல்லாம் சுமூகமாக நடக்குமா அல்லது பிப்ரவரி மாசத்துல நடந்த மாதிரி காரசாரமாக நடக்குமா? உலக ஊடகங்கள் பார்த்து கொண்டிருக்கத்தக்கனையாக நடந்த அந்த ஒரு பெரிய சண்டை மாதிரி இன்றைக்கும் நடக்குமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், ட்ரம்புக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை யுக்ரைனிய ஜனாதிபதி என்ன உடுப்பு போட்டு கொண்டு போறாருன்றது. ஏனெண்டா போன முறை வந்து நீ சூட் போடலன்னு சொல்லி சண்டை பிடிச்சி கொண்டவர் இன்றைக்கு கோட் சூட்ல போறாரா அல்லது வழக்கமாக அந்த ஒரு இராணுவ உடுப்பு மாதிரி ஒன்று போடுவாரே அதில் தான் போறாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இருக்கிற பிரச்சனை பத்தாதண்டு உடுப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனை, ஓமா இல்லையா? இதுக்கிடையில அமெரிக்க அரசாங்கத்தினுடைய செயலாளர் மார்க்கோ ரூபியோ அவர்களை ஊடகவியலாளர்கள் மறித்து ஒரு முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்டார்கள். அது என்ன கேள்வி என்று சொன்னா, ஐரோப்பிய நாடுகளினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வராரே, என்ன காரணம், என்ன பிரச்சனை, நீங்கள் ஏதாவது மிரட்ட போறீங்களா Zelensky அவர்களே? எனவே நீங்கள் மிரட்டக்கூடாது என்றதுக்காக அவர்களும் சேர்ந்து வருகின்றார்களா Zelensky அவர்களை பாதுகாப்பதற்காக? ஆக மொத்தத்தில் இன்றைக்கு Zelensky யை கூப்பிட்டு வச்சு மிரட்ட போறீங்களா என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டார்கள் ஊடகவியலாளர்கள் அமெரிக்காவினுடைய அரசாங்கத்தினுடைய செயலாளர் மார்க்கோ ரூபியோ அவர்களை பார்த்து. அதுக்கு அவர் டென்ஷன் ஆயிட்டார். அதை வந்து அடியோட மறுத்தார். இல்லை இல்லை, நாங்கள் ஒன்றும் மிரட்ட போறதும் இல்லை, விரட்ட போறதும் இல்லை, அப்படியான சம்பவம் எதுவுமே நடக்காது. ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள் வாரது அவர்கள் வந்து நேட்டோவில் இருக்கின்றார்கள், அதன் காரணமாக வருகிறார்கள். ரெண்டாவது வந்து நாங்கள் இன்விடேஷன் அனுப்பினாங்கள், சனிக்கிழமை வந்து நாங்கள் இன்விடேஷன் அனுப்பினாங்கள், அதனால தான் வருகிறார்களே ஒழிய நாங்கள் ஒன்றும் மிரட்ட போறதில்லை என்று சொல்லி கொஞ்சம் கோபமாகவே பதில் சொன்னார் மார்க்கோ ரூபியோ அவர்கள். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐரோப்பிய நாடுகளுடைய முக்கியமான தலைவர்கள், அது பிரித்தானிய பிரதமராக இருக்கலாம், பிரெஞ்சு ஜனாதிபதியாக இருக்கலாம், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கூட்டத்துக்கு போறதுக்கு பின்னால வேறு சில காரணங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது யுக்ரைனை பாதுகாக்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும் அதுக்கு பின்னால இன்னும் சில முக்கியமான காரணங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா இன்றைய இந்த பேச்சுவார்த்தை மேசையில யுக்ரைன் வந்து பிரிபட போகுது. யுக்ரைனுடைய அந்த நில அமைப்புல வந்து கட்டாயம் ஒரு மாற்றம் ஒன்று வந்தே தீரும். இப்ப இருக்கிற அந்த யுக்ரைனுடைய வரைபடம் வந்து கண்டிப்பாக மாறும், அதுல மாற்றமே இல்லை. ஆனால் என்ன விதமான மாற்றம் நடக்க போகுது, எந்தெந்த நிலப்பகுதிகள் எல்லாத்தையும் வந்து ரஷ்யா கேட்க போது அல்லது அமெரிக்கா வந்து விட்டு கொடுக்க சொல்லி சொல்ல போது என்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அதுல தான் ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களுடைய கவனம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஒரு அளவுக்கு மேல யுக்ரைனுடைய நிலங்களை வந்து விட்டு கொடுக்க அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து நேட்டோல வந்து இப்போவும் அமெரிக்கா உறுதியாக இருக்கிறதா? இந்த நேட்டோ என்ற அமைப்புல வந்து அமெரிக்கா இருக்குது, ஆனா முந்தி இருந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்குதா என்றதை செக் பண்றதுக்காகவும் ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள் போகிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னா இப்ப பாருங்க, ஐரோப்பாவில வந்து எத்தனையோ வல்லரசு நாடுகள் இருக்குது. இங்க பிரித்தானியா ஒரு வல்லரசு, பிரான்ஸ் ஒரு வல்லரசு, ஜேர்மன் ஒரு வல்லரசு, இந்த மாதிரி நிறைய வல்லரசு நாடுகள் இருக்குது. அணு ஆயுதங்கள் இருக்குது, போர்க்கப்பல்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் கசப்பான உண்மை என்னென்று சொன்னா, எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை என்னென்று சொன்னா, இந்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு, ஒட்டுமொத்த ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு அமெரிக்கா கையில தான் தங்கி இருக்குது. இதுதான் மறக்க முடியாத உண்மை.
1949ஆம் ஆண்டு நேட்டோ அமைப்பு உருவாக்கப்பட்ட காலத்தில இருந்தே ஐரோப்பாவை பாதுகாத்து கொண்டு வர்றதே அமெரிக்கா தான். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பிய மண்ணில உதாரணமாக இந்த பிரித்தானியாலே வந்து அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் எத்தனையோ இராணுவ தளங்கள், எத்தனையோ இராணுவ தளங்கள் இருக்குது. அமெரிக்காவினுடைய அணுகுண்டே இங்க பிரித்தானியால இருக்குது. அமெரிக்காவினுடைய பேஸ் இருக்கு தானே இங்க, அங்க வந்து அணுகுண்டே வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த B-2 விமானங்கள் இருக்கு தானே, அது இங்க யூகேலையும் இருக்குது. இதே மாதிரி எல்லா இடங்களும், ஸ்பெயினா இருக்கலாம், பிரான்ஸா இருக்கலாம், மற்ற மற்ற நாடுகள் எல்லா இடமும் வந்து கிரீஸ்ல கூட அமெரிக்க படைத்தளங்கள் இருக்கு, உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஆக மொத்தத்தில் ஐரோப்பாவை பாதுகாக்கிறது அமெரிக்கா தான். அமெரிக்காவே பார்த்து கொள்ளு என்று போட்டு ஐரோப்பிய நாடுகளும் வந்து தங்கட பாட்டில் பேசாம இருந்துட்டார்கள். இதுதான் மறக்க முடியாத உண்மை. இங்க ஐரோப்பிய நாட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு ஈ காக்கா அசைஞ்சா கூட அமெரிக்காவினுடைய சேட்டலைட் வந்து கண்காணிச்சு கொண்டிருக்கும். அமெரிக்காவினுடைய புலனாய்வு தகவல்கள் வந்து உடனே அலர்ட் பண்ணும், இந்த இடத்துல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி. இவ்வளவு காலமும் இந்த உறவு எப்படி இருந்ததுன்னு சொன்னா, அதாவது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையிலான அந்த உறவு எப்படி இருந்ததுன்னு சொன்னா, ஒரு தாய் கோழி தன்னுடைய சட்டைகளுக்குள்ள அந்த குஞ்சுகளை வச்சு பாதுகாக்கிற மாதிரி, பேணி பாதுகாக்கிற மாதிரி இருந்தது. இதுதான் மறக்க முடியாத உண்மை. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அந்த செட்டையை வந்து உதறி விட்டார், குஞ்செல்லாம் வந்து வெளியில போயிட்டுது, நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க, நீங்களே உங்களுடைய சொந்த காலில் நில்லுங்கன்னு சொல்லியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இதுதான் இப்ப பிரச்சனை. எனவே இன்றைக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள் அங்க போறது, நீங்க இன்னமும் நேட்டோல தான் இருக்கிறீங்களா அல்லது புட்டின் பக்கம் சாஞ்சிட்டீங்களா, எத்தனை வீதம் சாஞ்சிட்டீங்க, என்னதான் நடக்குது, என்ன நோக்கத்துல தான் இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை செக் பண்ணத்தான் போகிறார்களே ஒழிய யுக்ரைனை பாதுகாக்கிறது அவர்களுடைய இரண்டாம் பட்ச நோக்கம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, யுக்ரைன் நேட்டோவில் இணைவது அவசியம் என்று நினைக்கிறீங்களா அல்லது அவசியம் இல்லை என்று நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.